ஓம் ஈஸ்வரா குருதேவா.
உதாரணமாக இன்று குடும்பத்தில் வாழும் மக்களின் குடும்பத்தில் சண்டையும் சச்சரவும் என்றால் கர்ப்பிணியாக இருக்கும்போது கேட்டால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அது பிறந்த பின் அதனால் குடும்பத்தில் மீண்டும் சச்சரவுகள் அதிகமாகும். ஒரு நோயாளியின் உணர்வை சர்க்கரை சத்து உள்ளதை இந்த கர்ப்பிணி பார்த்தால் அந்த கருவில் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு சர்க்கரை சத்து விடுகின்றது. இரத்த கொதிப்பு வந்தவரை பார்த்தால் குடும்பத்தில் மட்டுமல்ல வெளியில் இருப்பவரை உற்று பார்த்தால் அந்த உணர்வு கருவிலே இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. இப்போ பார்க்கலாம், எல்லாம் வயசிலேயே இரத்த கொதிப்பு என்றும் சர்க்கரை சத்து என்றும் ஆஸ்மா நோய் என்றும். ஆனால் அவர்கள் தவறு செய்யவில்லை. பிறந்த உடனே அந்த ஆஸ்மா நோய் வருகின்றது. அந்த ஆஸ்மா நோய் உள்ளவரை தாய் கருவுற்றும் போது பார்த்தால் அந்த குழந்தைக்கு வருகின்றது. ஒரு குடும்பத்தில் எல்லோருக்கும் ஆஸ்மா இருக்கும், ஒரு குழந்தை மட்டும் இருக்காது. அப்ப அவங்களுக்கு அந்த ஆஸ்மா இல்லை என்றால் அந்த கருவில் இருக்கப்படும் போது உயர்ந்த குணங்களையும் சிறந்த நிலைகளை எடுத்திருப்பானால் அந்த குழந்தைக்கு வருவதில்லை. இதை போன்று நாம் கருவிலே வளரும் குழந்தைக்கு நாம் வீட்டில் குடும்பத்தில் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். பெண்களுக்கு அதிகமாக சக்தி இருக்கிறது என்ற நிலையை நீங்கள் மறந்திட வேண்டாம். ஆனால் சாபமிட்டாலும் பெண்களுடைய நிலைகள் பிறரை சாப அலைகள் தாக்கும். ஆக உயர்த்த வேண்டும் என்ற உணர்வினை எடுத்தால் இந்த சாபலைகள் உடும்போது தீமைகளை உருவாக்கும் உடலாக தான் மாறும். ஆக தீமை செய்யும் பூச்சியும் புழுவாக தான் நம்மை மாற்றிவிடும் என்ற பெண்பாலுக்கு அதிகமாக சக்தி இருக்கிறது என்றால், ஆனால் குடும்பத்தில் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், உணவின் தன்மை ஒன்றான செயல் வளர வேண்டும் என்று இந்த உணர்வை வளர்த்து கொண்டால் அதன் வழி வாழும். இப்போ உதாரணமாக குடும்பத்தில் கஷ்டம் என்று வந்துவிட்டால், கணவனுக்கு இப்படி கஷ்டம் வந்துவிட்டது என்று அந்த மனைவி அந்த வேதனையுடன் அதை எண்ணினால் மீண்டும் கணவனுக்கு அந்த தொல்லைகள் தாங்க. அந்த தொல்லைகளிலிருந்து மீள வேண்டும், அந்த அருளை பெற வேண்டும், அவர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மனைவியின் உணர்வு வலுப்பெற்றால் அதை மாற்றி அமைத்து கணவனுக்கு உறுதுணையாக இருக்கும். இதை போன்ற நிலைகள் நம் வாழ்க்கையில் இந்த பெண்கள் நாளை வரும் உலகத்தை, ஏனென்றால் முதல்ல ஆதி சக்தியாக இருந்தது விஷம்தான். அது தாக்குதலால் ஏற்படும் நிலை கொண்டுதான் அதிகமாகி விஷத்தின் தன்மை அழுத்தம் அதிகமாகும் போது வெப்பமாகின்றது. வெப்பமான பின் தான் அணுக்களாக பிரிந்து ஓடும் தன்மை வரும். ஓடும் நிலையில் தான் காந்தமாகின்றது. இந்த மூன்று வினவுக்கு நான் காரண பேர் வைக்கின்றார். முதலை பெண்பால் தான் உருவாகின்றது. ஆதி சக்தி என்பது விஷம், ஆதி பராசக்தி என்பது இரண்டாவது வெப்பம். அதன் வெப்பமான பின் ஈர்க்கும் காந்தம் வருகின்றது ஆதி லட்சுமி. இப்படி பெண்பாலாணிதான் காந்தம் இழுத்து ஒரு பொருளின் தன்மை உருவாக்கும் தன்மை வரும்போதுதான் பிரம்மம். ஒரு உருவின் தன்மை ஆண்பால் என்ற நிலை வருகின்றது. ஆக பெண்பால் என்ற உணர்வுகள் அதனுடன் சேர்க்கப்படும் போதுதான் ஒரு உருவத்தின் அமைப்பு வருகின்றது. ஆக முதல் அணுவின் தன்மை மின் பிடிப்பின் தன்மை தான் இருக்கும்.
ஒரு உணர்வின் தன்மை மோதலாகி அந்த உணர்வின் சத்தை தன்னோடு இணைத்தால் அணுத்தன்மை என்ற நிலையாகும். அப்போ அந்த ஆண்பால் என்ற நிலை வரும். எதன் உணர்வின் பெற்றதோ ஆக காந்தம், வெப்பம், விஷம் என்ற அந்த மூணு உணர்வும் நுகர்ந்து கொண்ட உணர்வினை இயக்கி ஒரு இயக்க சக்தியாக மாற்றுகின்றன. இதை போன்ற நிலைகளெல்லாம் பெண்பால் என்ற நிலையில்தான் சக்தி தான் சிவமாகின்றது. சிவத்துக்குள் சக்தியாக இயக்குகின்றது. நாம் எவ்வளவு பெரிய உடலாக இருப்பினும் வேதனை என்ற உணர்வு வந்தால் அந்த சக்தி நமது வேதனை உணர்ச்சி கொண்டு அழிவின் பாதைக்கு அழைத்து செல்லுகின்றது. உருவாக்க வேண்டும் என்று பெண்கள் அந்த உணர்வின் தன்மை அந்த பெண்பால் என்ற சக்தியை கூட்டினால் அந்த உயர்ந்த உணர்வினை வளர்க்கும் சக்தியை பெறுகின்றது. ஆனால் பெண்பாலாக இருப்போர் ஒருவரும் இன்று திருமணமாகும்போது வரதட்சணை அந்த தட்சணை என்ற இந்த உணர்வு வரவில்லை என்றால் பெண்பால் என்று உணராதபடி அவர்கள் ஒவ்வொருவரும் அந்த வரும் மருமகளையும் செல்வத்திற்காக அவமதிப்பதும், செல்வம் கிடைக்கவில்லை என்றால் தூஷிப்பதும், இதை போன்ற நிலைகள் தான் இன்று செல்வத்திற்கு அடிமையாகி அரு உணர்வை இழந்து இன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் பகை உணர்வு வளர்த்து கொண்டுதான் உள்ளது. நல்ல குணங்கள் இருந்தால், நல்ல பண்புகள் இருந்தால், செல்வம் இல்லை என்றாலும் அந்த அருள் செல்வத்தை வைத்து இந்த நாம் சொல்லும் செல்வங்கள் அதிகமாக தேடும் தன்மை வருகின்றது. ஆகவே செல்வத்தை அழியாத தன்மையும் அந்த செல்வம் நம்மளுக்கு மகிழ்ந்து வாழும் நிலை கூட்டும். நீங்கள் வரதட்சணை வரும்போது 1 லட்சம் கொடுத்தியா, 2 லட்சம் கொடுத்தியா, உங்கள் அப்பா வீட்டில் வாங்கிப்பா, கார் என்ன வாங்கி கொடுத்தான்னு இப்படி பூராமே விலை பேசி வாங்கும் தன்மை. ஆக இதெல்லாம் பெண்களை சற்று சிந்தித்து பாருங்கள். பெண்களாக இருப்போம் இதுதான் சொல்லி பெண்களை எந்த அளவுக்கு ஆக அறிவெளியாக அது ஒன்றுமே அதை அடிமைகளாக்கி வைத்துள்ளார்கள் என்று இந்த சமுதாயம் இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து விடுபடுதல் வேண்டும். ஆகவே நல்ல குணங்கள் இருந்தால் ஒன்றுபட்டு வாழும்போது செல்வம் எவ்வளவு வேண்டுமென்றாலும் கூடி வரும். நீங்கள் செல்வத்தை வாங்கி வைத்து அடுத்து அந்த செல்வத்தின் ஆசைப்படும் போது என்ன உங்கள் அப்பா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், இதே பெண்கள் தான் பேசுகின்றன, பெண்ணை தான் அவமதிக்கின்றன. இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது அதனால் வரக்கூடிய பகமை வந்த செல்வத்தை நாம் பாதுகாக்க முடியவில்லை. நாம் தேடிக்கொண்டிருக்கும் செல்வமும் இடைமறித்து வேதனை என்ற உணர்வு வருகின்றது. வேதனை என்ற உணர்வு வந்த பின் தன்னை எரியாமலே உடல்கள் கடும் விஷத்தன்மையான நோய்களும் வருகிறது என்ற நிலைகளை மறந்து விடுகின்றன. ஆகவே உடல் நலம் பெற்று உணர்வுகள் வளம் பெற்றால், அந்த வலு பெற்றால் நமக்குள் செல்வம், செல்வத்தை நீங்கள் தேடி செல்ல வேண்டியதில்லை, செல்வம் தானாக வந்து சேரும். ஆகவே பெண்கள் இந்த குரு பூஜை என்று இந்த 10வது நிலை அடையும் தீமைகளை அகற்றும் உணர்வுகள் எனக்கு குருநாதர் இந்த உண்மையை உணர்த்தினார். இந்த உணர்வு அனுபவபூர்வமாக தெரிய செய்தார். அதனால தாய்மார்கள் இந்த உலகவே இப்படி சக்தி என்ற நிலைகளாகி உணர்வின் தன்மை அணிவாகி இந்த உலகத்தையும் சூரியனாக உருவாக்கியதோ இதே சக்தி தான். அதான் லட்சுமி நாராயணா என்று பெண்பால் தான் இந்த சூரியனை வளர்க்குது. பெண்பால் என்று வளர்ந்தாலும் அதன் ஸ்ரீதேவி பூதேவி உணர்வின் தன்மை இந்த உடலாக உருவாக்கியதும் இந்த பெண்பால் தான் என்ற நிலைகள் நீங்கள் மறந்துடலாக. ஆகவே நீங்கள் வேதனை என்றோ வெறுப்பென்றோ பகமை என்றோ உணர்வுகளை அழைத்தால் அந்த உணர்வுகள் அதிகமாக வளருமே தவிர நீங்கள் நன்மை என்ற உணர்வுகள் நம்மிலும் வளராது, நம் குடும்பத்தில் வளராது, நமக்குள்ளும் அது வளராது. ஆகவே பகை உணர்வு தான் நம் பூமியிலையும் ஊரிலையும் அது பரவுமே தவிர அதிலிருந்து மாற்ற முடியாது. குரு காட்டிய அறவழியில் நீங்கள் தாய்மார்கள் உயர்ந்த சக்தி பெற்றவர். வேதனைப்படுதல் ஆகாது, வெறுப்படையும் செயல்கள் ஆகாது, வெறுப்பான உணர்வுகள் பேசும் நிலைகள் இல்லாது அருளி பெற வேண்டும். நம் வீட்டில் இருள் அகல வேண்டும், மெய்ப்பொருள் காணும் நம் குடும்பம் மலர வேண்டும் என்ற உணர்வினை நீங்கள் பெற உங்கள் சக்தி அங்கே செயல்படும். சிறு குறைகளை கண்டாலும் அந்த மனம் தாங்காது. பெண்பால் அந்த உணர்வின் தன்மை வேதனைப்படும் போது அந்த குடும்பமே எத்தனையோ இன்னல்களுக்கு ஆளாகி நம்மை எரியாமலேயே பாசம் இருக்கும். ஆனால் நாம் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் வேதனை என்ற உணர்வும் இருக்கின்றது. இதை போன்ற உணர்வுகள் நாம் குடும்பத்திலே அது வளரப்படும் போது நஞ்சென்ற நிலைகளை மாற்றிவிடுகின்றன. ஆகவே இப்போது நமது குரு காட்டிய அறவழியில் ஒவ்வொரு தாய்மார்களும் உங்களுக்குண்டான சக்திகளை நீங்கள் சீராக்குங்கள். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என் ஜீவாத்மா பெற வேண்டும். என் கணவர் உடல் முழுதும் படரும். அந்த அருஞானம் பெற வேண்டும். அருள்வழி நாங்கள் வாழ வேண்டும். எங்கள் குடும்பத்தில் அருள்ஒளி படர்ந்து இருளை அகற்றிடும் அருஞான குடும்பமாக வளர வேண்டும் என்று, அதே சமயத்தில் கருவில் இருக்கும் அந்த குழந்தைக்கும் அந்த உணர்வுகள் பெற வேண்டும் என்று ஊட்டுங்க. ஆனால் இந்த உலகையே இருளிலிருந்து மீட்டிடும் சக்தி உங்களுக்குத்தான் உண்டு. ஆகவே கனவின் நிலைகள் கொண்டு அது வளரும் பருவம் அல்ல, அது வளர மற்றது. ஆகவே நீங்கள் அருஞானத்தை பெருக வேண்டும். என் கணவர் உயர வேண்டும் என்றால் உயர்த்தி கொள்ளும் நிலைகள் அங்கே பெற்றது. ஆக பெண்பால் என்ற நிலைதான் ஒரு செடியானாலும் பெண்பால் என்ற உணர்வு தான் கவர்ந்து கொண்ட உணர்வுகளை அதன் வித்தினை உருவாக்குகின்றது. பெண்பால் என்ற நிலைகள் எந்த உயர்ந்த குணத்தை எழுக்கின்றனரோ அது உங்களுக்குள் வளர்கின்றது. கணவன் பாலும் அதை வளர்க்கச் செய்கின்றது. ஆக அன்பு கலந்த உணர்வை தான் வளர்க்க வேண்டுமே தவிர ஆக பண்பிழந்த நிலைகள் உழ வேண்டும். அதே போல ஆண்களும் பெண்களை மதித்து நடத்தல் வேண்டும். ஆகவே அது உயர்ந்த நிலை தாய்க்கு சமம். நாம் சொல்லும் உணர்வினை அது தன் கருவாக உருவாக்குகின்றது. நம்மை பார்க்கும்போதும் நல்லவர் என்றால் நல்லது அங்கு உருவாகின்றது, நல்லதுன்னு சொல்லி இங்கே வருகின்றது. ஆக வேதனை என்ற உணர்வுகள் அது வளர்க்கப்படும் போது மனைவிக்கும் அந்த நிலை வரும். ஆக வெறுப்பின் உணர்வு வரப்படும் போது மாற்றி அமைக்கும் சக்திகளை நாம் மாற்றிட வேண்டும். ஆகவே ஆண்கள் ஒவ்வொருவரும் அந்த நம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வும் பேரருளும் நாம் பெற வேண்டும் என்றும் அதன் உணர்வுகளை நாம் பாய்ச்சி தன் மனைவிக்கு உயர்ந்த நிலையை பெற வேண்டும். ஏனென்றால் பெண்கள் எப்போதுமே ஈர்க்கும் கவரும் சக்தி பெற்றவர்கள். ஒரு வேதனை என்ற உணர்வுகளை நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வு அறியாமலே அவருக்குள் சென்று அவர் சிந்திக்கும் தன்மை இழந்து விடுகின்றது. அதை போன்ற நிலைகள் வந்து மன உறுதி கொண்டு ஆண்களும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்து தன் மனைவிக்கு அந்த பேரருள் பெற வேண்டும். மன உறுதியும் மன வலிமையும் இருளை அகற்றும் அந்த வல்லமை பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்துக்கொண்டால் நமக்குள்ளும் அந்த கணவன் மனைவியின் உணர்வுக்குள் ரெண்டும் கலந்து இந்த உணர்வின் தன்மை செயலாக்கப்படும் போது அந்த உள்ளத்தில் பெண்களின் செவிகளை பட்ட பின் உணர்வை நகர்ந்து உயர்ந்த நிலையை அது உருவாக்கி அவன் சொல்லும் நம்மை இனிமையாக்கும் நிலையும் நம்ம வீட்டுக்குள் அருஞானத்தை பெருக்கும் தன்மை.